ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வாழைப்பூ வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாழைப்பூவை எடுத்து அது ஃபுல்லாக ப்ராப்பராக க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து கடலை பருப்பு வந்து 1/4 கிலோ எடுத்து ஒரு 3 to 4 hours முன்னாடி தண்ணி ஊற்றி ஒரு 2 தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஏன் இது 3 to 4 hours முன்னாடி ஊற வைக்கிறோன்னா அப்போ தான் நம்மளுக்கு அது வடை பேஸ்ட் அரைக்கும் போது கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். இல்லைனா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அது நல்லா இருக்காது நம்மளுக்கு வடையில் சாப்பிடும்போது. இப்போ இதை வந்து ஜாரில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு 5 பல் பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் 2 காஞ்ச மிளகா, அது நீட்டு காஞ்ச மிளகா 2 போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கும் போது தண்ணி ஆட் பண்ண வேணாம், அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தரி தரியாகவே அரைச்சி எடுத்துப்போம், ரொம்ப ஃபைனாக இல்லாமல் கொஞ்சம் பருப்பு இருக்கிற மாதிரி. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வாழைப்பூவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்து ஒரு 3 மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கு. நீங்கள் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லியும் போடலாம், என்கிட்ட கொத்தமல்லி இல்லைன்றதுனால கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கு. அடுத்து ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் தான் போட்டிருக்கோம். நாங்கள் காரம் அதிகமாக தேவையில்லைன்றதுனால இப்படி போட்டிருக்கோம். காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு நம்ம கையாலேயே பிசைஞ்சிக்க போகிறோம். கையாலேயே ஃபுல்லாக அது மசாலா ஃபுல்லாக கலங்குற அளவுக்கு பிசைஞ்சிட்டு, அது பிசையும் போதே உங்களுக்கு லைட்டாக அந்த தண்ணி வர்றது உங்களுக்கு தெரியும். அந்த பூலேருந்தும் அந்த ஆனியன்லேருந்து நல்லா தண்ணி வர்றது தெரியும். நம்ம தண்ணி இதுலேயும் ஆட் பண்ண வேணாம், அப்படியே பிசைஞ்சிக்கலாம். அப்புறம் அதை கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு கொஞ்சம் அப்படியே கையில் பாம்பில் வச்சு இப்படி தட்டினோன்னா வடை ஷேப்புக்கு வந்துடும். இதை வந்து அப்படியே எண்ணெய் சூடானதும் அதில் போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வடையை வந்து எண்ணெயில் போடும்போது ஃபஸ்ட்டு மட்டும்தான் ஹை ஃப்ளேமில் இருக்கணும், எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். வடைலாம் போட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வந்துடும். ஏன்னா ஹை ஃப்ளேம்லேயே வச்சோன்னா வெளியே இருக்கிற இதெல்லாம் கருகிடும், உள்ளே வந்து மாவு வெந்திருக்காது. இதே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னா வெளியும் கிறிஸ்பியாக வரும், உள்ளேயும் வந்து நல்லாவே வெந்திருக்கும். இப்படி வந்து போட்டோன்னே ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விடலாம். அந்த மாதிரி திருப்பி திருப்பி ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். அது கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வடை கையில் எடுக்கும்போது நம்மளுக்கு அந்த மாவு வந்து கையில் ஒட்டுது, கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸஸாக தெரியுது அப்படின்னா அரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கம்மியாகி மாவு வந்து கரெக்டாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்தோடனே கிறிஸ்பியான வடை கிடச்சிச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை உடச்சி பார்ப்போம். உள்ளே வந்து கொஞ்சம் சாஃப்டாகவும் வெளியே வந்து கிறிஸ்பியாகவும் சூப்பராகவே கிடச்சிருக்கு. இது இல்லை என்ன ஹைலைட்னா, நான் வீடியோகிராஃபர் இன்னைக்கு மம்மி தான் வடை செஞ்சாங்க, அதனால தான் சொதப்பாமல் அசத்தலாக வந்திருக்கு. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.